வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது நம்ம ஆழ்மனசோட சக்தி.
ஆமா, அது எப்படி நம்ம வெளி உலகத்தையே வடிவமைக்குது அப்படிங்கறத பத்தி.
நிறைய பேர்கிட்ட இந்த சக்தி இருக்குன்னு சொல்றோம். ஆனா ஏன் அதை முழுசா பயன்படுத்திக்க முடியல? ஒருவேளை அது எப்படி யோசிக்குதுன்னு நமக்கு சரியா தெரியாததுதான் காரணமா இருக்குமோ?
நிச்சயமா அது ஒரு பெரிய காரணம். நம்மளோட உண்மையான சக்தி அந்த ஆழமான பகுதியிலிருந்து தான் வருது.
ஆழ்மனசுல இருந்துங்களா?
ஆமா, அதனால நம்ம சாதாரணமா யோசிக்கிற நனவு மனசுக்கும் இந்த ஆழ் மனசுக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ வாழ்க்கையில ஏதாவது வேணும் இல்ல எதையாவது மாத்தணும்னு நினைச்சா?
ஆமா, அப்போ இந்த ஆழ் மனசோட சக்திய கரெக்டா கவனமா பயன்படுத்தணும். அதுக்கு சில முறைகள் இருக்கு.
ஓகே, சரி. அப்போ இந்த ஆழ்மனம் அது எப்படி உருவாகுது? அதோட நிரலாக்கம், அதாவது புரோகிராமிங் எப்ப நடக்குது?
இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இந்த நிரலாக்கம் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போதே ஆரம்பிச்சிடுது.
அப்படியா? எந்த வயசுல?
குறிப்பா சொல்லணும்னா பிறந்ததுல இருந்து முதல் ஏழு வருஷம், அந்த காலகட்டம் ரொம்ப முக்கியம்.
பிறந்ததுல இருந்து வா ஏழு வயசு வரைக்குமா? அப்போ அது வந்து ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி எல்லாத்தையும் சேமிச்சு வைக்குமா?
அதேதான், ஒரு பெரிய டேட்டாபேஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு சின்ன விஷயம், ஒவ்வொரு உணர்ச்சி எல்லாத்தையும் அதுல ஸ்டோர் பண்ணி வைக்கும்.
ஆஹா, அப்ப நாம ஏன் இப்படி இருக்கோம், ஏன் சில விஷயங்களை நம்புறோம், சிலதை செய்யறோம்னு எல்லாத்துக்கும் காரணம் அங்கதான் இருக்குமா?
சரியா சொன்னீங்க. அதோட ஆணிவேர் அங்கதான் இருக்கு. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வயசுல, அதாவது அந்த முதல் ஏழு வருஷத்துல நம்ம ஆழ்மனசு தர்க்கத்தோட அடிப்படையில இயங்காது.
சொல்லுங்க. தர்க்கம் இல்லாமலா? அப்போ எப்படி?
அது வந்து ஒரு வீடியோ ரெக்கார்டர் மாதிரி, இல்லனா ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, பாக்குறதையும் கேக்குறதையும் அப்படியே பதிவு பண்ணிக்கும். இது நல்லதா கெட்டதா நில யோசிக்காது, பகுத்தறியாது.
ஓஹோ, அப்போ நல்லது கெட்டது தெரியாதா அதுக்கு?
தெரியாது. அந்த நேரத்துல எது வந்தாலும் அது உண்மைன்னு எடுத்துக்கும். நாம கவனிக்காம இருக்கும்போது கூட பின்னாடியில அது பாட்டுக்கு வேலை செஞ்சு தகவல்களை சேகரிச்சுக்கிட்டே இருக்கும்.
அப்போ அது பாட்டுக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டே இருக்குமா?
ஆமா, அது ஒரு பாதுகாவலன் மாதிரி. அதுகிட்ட இருக்கிற அந்த பழைய பதிவுகளை வச்சு அடுத்து என்ன நடக்கலான்னு கணிக்கும். நம்மள வழி நடத்த முயற்சி பண்ணும்.
எப்படி வழி நடத்தும்?
நம்ம ஐப்புலன்கள், நம்ம உணர்ச்சிகள், நம்ம உள்ளுணர்வுகள், நாமளே அறியாம இயங்குற தசைகள்னு எல்லாத்தையும் அதுதான் கட்டுப்படுத்துது.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ அது ஒரு விஷயத்தை நம்ப ஆரம்பிச்சிடுச்சுன்னா அதுக்காக உண்மையை கூட மாத்தி புரிஞ்சுக்குமா?
நிச்சயமா. இதுதான் ரொம்ப முக்கியமான புள்ளி. ஆழ் மனசு ஒரு விஷயத்த ஆழமா உண்மைன்னு ஏத்துக்கிச்சுன்னா, அத மெய்ப்பிக்கிறதுக்காக அது வேணும்னா உண்மைகளை கொஞ்சம் வளைக்கும்.
வளைக்குமா? எப்படி?
இல்லனா நம்ம பாக்குற விதத்தையே மாத்திரும். சில சமயம் இல்லாத விஷயங்களை கூட பார்க்க வைக்கும்.
உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்றனே, இப்போ மத்தவங்க தன்னை பிடிக்கலன்னு ரொம்ப ஆழமா ஒருத்தர் நம்புறாருன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அவர் யாரையாவது பார்க்கும்போது அவங்க சும்மா இயல்பா இருந்தா கூட இவரோட அந்த நம்பிக்கையால அவங்க முகத்தை தப்பா புரிஞ்சுக்குவார். ஆம் பாரு, என்ன வெறுப்பா பாக்குறாங்க அப்படின்னு.
ஓ, அவங்களா அப்படி பார்க்கலனாலும் இவருக்கு அப்படி தோணுமா?
ஆமா, இவரோட ஆழ்மன நம்பிக்கை அப்படி ஒரு கண்ணாடிய போட்டுடும். இன்னொரு உதாரணம், பாம்புன்னா ரொம்ப பயம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இருட்டுல ஒரு கயிறு கிடந்தா கூட ஐயோ பாம்பு நான் அலறுவாங்க இல்லையா, அதுவும் இது மாதிரி தான். ஆழ்மனசுல பதிஞ்ச பயம் பார்வைய மாத்திருது.
அப்போ இந்த ஆழ்மன நம்பிக்கைகள் தான் நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் பாதிக்குதா?
இந்த அதிர்வு விதி, லா ஆஃப் வைப்ரேஷன் பத்தி கூட குறிப்புகள்ல இருந்துச்சு.
ஆமா, இது அடுத்த கட்டம். நம்ம ஆழ்மனசுல இருக்கிற அந்த ஆழமான உணர்ச்சிகள் இருக்கு இல்லையா?
ஹம் உணர்ச்சிகள்.
அது வந்து பிரபஞ்சத்தோட ஒரு விதமான தொடர்பாடல்ல இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த அதிர்வு விதிப்படி நாம எப்படி உணர்றோமோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு சிக்னலை நாம தொடர்ந்து வெளியே அனுப்புறோம்.
சிக்னலா? என்ன மாதிரி சிக்னல்?
நம்ம உணர்ச்சி தான் அந்த சிக்னல். கோபம், பயம், சந்தோஷம், அன்பு. எந்த உணர்ச்சி நம்மகிட்ட அதிகமா இருக்கோ அந்த உணர்ச்சிக்கு ஏத்த அதிர்வை நம்ம வெளியிடுறோம்.
சரி, அதனால என்ன ஆகும்?
அந்த அதிர்வுக்கு ஏத்த மாதிரியான நபர்களையும் சூழ்நிலைகளையும் தான் நாம நம்ம வாழ்க்கைக்குள்ள ஈர்க்கிறோம்.
அப்போ நாம என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அதை ஈர்க்க மாட்டோமா?
அதை விட முக்கியமா நாம உண்மையிலேயே உள்ளுக்குள்ள எப்படி இருக்கோமோ, எந்த உணர்வு நிலையில இருக்கிறோமோ அதைத்தான் ஈர்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமான வித்தியாசம்.
புரியுது. அதாவது வெறும் ஆசைப்பட்டா பத்தாது, அதை உண்மையிலேயே உணரணும்னு சொல்றீங்க.
ஆமா, அதனால தான் சின்ன வயசுல கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க இல்ல ஏதாவது மன அதிர்ச்சிக்கு உள்ளானவங்க அவங்க ஆழ்மனசுல பதிஞ்சிருக்க வாய்ப்புள்ள எதிர்மறை உணர்வுகள் பத்தி கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஏன்?
ஏன்னா அவங்க அறியாமலேயே அந்த பழைய உணர்வுகளோட அதிர்வுக்கு ஏத்த மாதிரி திரும்ப திரும்ப அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளை அவங்க வாழ்க்கைக்குள்ள ஈர்க்க வாய்ப்பு இருக்கு. தேவைப்பட்டா அந்த பழைய பதிவுகளை மாற்றியமைக்க முயற்சி செய்யணும்.
இது இது கேக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்போ ஆழ் மனசு நமக்கு எதிரா வேலை செய்தா?
எதிரானு சொல்ல முடியாது. அதோட அடிப்படை நோக்கம் ரொம்ப சிம்பிள். அது வந்து உயிர் வாழ்றது.
சர்வைவலா?
ஆமா, அதுக்கு எது நல்லதோ, எது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, அதை விட எது அதுக்கு ஏற்கனவே பழக்கமானதோ, எது அதுக்கு தெரிஞ்சதோ அதை நோக்கி தான் போகும். ஏன் அப்படி? பழக்கமான பாதைன்னா அது கஷ்டமான பாதையா இருந்தா கூடவா?
ஆமா, ஏன்னா தெரியாத ஒரு புது பாதை, அது எவ்ளோ நல்லதா இருந்தாலும் ஆழ் மனசு பொறுத்த வரைக்கும் அது கணிக்க முடியாதது, அன்னோன். அது அதுக்கு ஆபத்தா தோணலாம்.
ஓ, அதனால தான் சில பேர் தங்களுக்கு பிடிக்காத வேலையிலயோ இல்ல ஒரு கஷ்டமான உறவுலயோ கூட வருஷக்கணக்கா இருக்காங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஏன்னா அந்த கஷ்டம் அவங்களுக்கு பழகி போச்சு. அது தெரிஞ்ச ஒரு கஷ்டம், அதோட விளைவுகள் ஓரளவு கணிக்க முடியும். ஆனா புதுசா ஒண்ணுனா என்ன நடக்குமோன்னு ஒரு பயம் ஆழ்மனசுக்கு இருக்கும்.
சரி, அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இதை மாத்தவே முடியாதா? என்னோட மன உறுதியை வச்சு இல்ல நான் மாறப் போறேன் முடிவு பண்ணா அது கேட்காதா?
நேரடியா மன உறுதிய மட்டும் வச்சு ஆழ்மனச மாத்துறது கொஞ்சம் கஷ்டம். அப்படி நீங்க வலுக்கட்டாயமா முயற்சி செய்யும்போது அது ஒரு எதிர்ப்பை உருவாக்கலாம்.
எதிர்ப்பாயா? ஏன்?
நீங்க போராடுறீங்க அப்படிங்கிற சிக்னலை தான் அதுக்கு அனுப்புது. ஆழ்மனச பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துல எதிர்ப்பு இருக்கோ அது உண்மைன்னு அதை எடுத்துக்கும். அதனால நீங்க எதை எதிர்த்து போராடுறீங்களோ அது இன்னும் வலுவாகலாம்.
அப்போ என்னதான் வழி?
வழி இருக்கு.
ஆழ்மனச கட்டாயப்படுத்த முடியாது, ஆனா அதோட ஒத்து போக முடியும். அதுக்கு அதோட மொழியில பேசணும்.
ஆழ்மனசோட மொழியா? அது என்ன?
எண்ணங்கள், நீங்க மனசுல பாக்குற கற்பனை காட்சிகள், மென்டல் இமேஜஸ், அப்புறம் மிக முக்கியமா உணர்ச்சிகள்.
எண்ணம், காட்சி, உணர்ச்சி, இது மூணுமா?
ஆமா, இது மூணும் ஒரே நேர்கோட்டுல, அதாவது ஒத்து சேவா இருக்கணும். நீங்க என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அத மனசுல தெளிவா பார்க்கணும். அதோட சம்பந்தப்பட்ட உணர்ச்சிய ஆழமா உணரணும்.
உதாரணமா?
நீங்க ரொம்ப தன்னம்பிக்கையா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
வெறும் நான் தன்னம்பிக்கையா இருக்கேன்னு சொன்னா பத்தாது. நீங்க உண்மையிலே தன்னம்பிக்கையா இருந்தா எப்படி உணர்வீங்க, எப்படி நடப்பீங்க, அத மனசுல ஒரு காட்சியா பார்க்கணும். அந்த தன்னம்பிக்கை உணர்ச்சிய இப்பவே உங்க உடம்புலயும் மனசுலயும் ஆழமா ஃபீல் பண்ணணும்.
அப்படி பண்ணா?
அப்படி உங்க எண்ணம், காட்சி, உணர்ச்சி மூணும் ஒன்னா சேரும்போது ஆழ் மனசுக்கு ஒரு தெளிவான சிக்னல் போகும். ஓ, இதுதான் இப்போதைய உண்மை அப்படின்னு அது ஏத்துக்கும். அதுக்கப்புறம் அது அந்த புதிய உண்மைக்கு ஏத்த மாதிரி உங்க நடத்தையும் உங்க சூழ்நிலையும் மாத்த ஆரம்பிக்கும்.
அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரியா?
ஆமா, ஆழ் மனசுக்கு நல்லது கெட்டது வித்தியாசம் தெரியாதுன்னு சொன்னோம் இல்லையா? நீங்க எதை திரும்ப திரும்ப எண்ணத்தோடவும் வலுவான உணர்ச்சியோடவும் நினைக்கிறீங்களோ அது அது உண்மைன்னு எடுத்துக்கும். அதனாலதான் நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கவனிக்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்போ நம்ம மனித மனம்ங்கிறது உண்மையிலே நாம நினைக்கிறத விட ஒரு பெரிய சக்தி வாய்ந்த கருவி போல.
நிச்சயமா, ஒரு பெரிய பனிப்பாறை மாதிரி. மேல தெரியிற நனவு மனசு சின்ன பகுதி தான், கீழ இருக்கிற ஆழ் மனசு தான் பெருசு. அதோட சக்தியில நாம ரொம்ப ரொம்ப கொஞ்சம் தான் பயன்படுத்துறோம். ஒரு பத்து சதவீதத்துக்கும் கம்மியா இருக்கலாம்.
அப்போ மீதி தொண்ணூறு சதவீதம் சக்தி சும்மா இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, ஆனா சரியான புரிதலோட, நனவான செயலோட, கான்ஷியஸ் ஆக்ஷன், நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஒத்திசைவா வச்சுக்கிட்டோம்னா இந்த முழு அமைப்பும் நமக்கு சாதகமா வேலை செய்யும். நாம செழிப்பா வாழ்றத அது உறுதி செய்யும் திறன் அதுக்கு இருக்கு.
கேட்கவே உற்சாகமா இருக்கு. ஆனா சில சமயம் வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள், மன வலிகள் அதெல்லாம்
அதுவும் ஒரு சிக்னல் தான். வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற எந்த ஒரு உணர்ச்சி வலியுமே ஒரு நிமிஷம் நின்னு கவனிங்க, உங்க உள்ளுக்குள்ள ஏதோ மாற்றம் தேவைப்படுதுன்னு சொல்ற ஒரு அறிகுறி.
மாற்றம் தேவைங்கிற அறிகுறியா?
ஆமா. இப்போ இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால வர்ற வலி, மாறிட்டா என்ன ஆகுமோங்கிற பயத்தோட வலிய விட அதிகமாகிற வரைக்கும் நம்ம மனசு மாறுறதுக்கு தயங்கும். ஆனா அந்த வலிய ஒரு சிக்னலா எடுத்துக்கிட்டு உள்ளுக்குள்ள என்ன மாத்தணும்னு தேட ஆரம்பிச்சா அப்பதான் உண்மையான மாற்றம் நடக்கும்.
அப்போ நம்ம உள்மனசோட ஒரு நல்ல உறவு வளர்த்துக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. எப்படி மத்தவங்களோட ஒரு ஆரோக்கியமான உறவை நம்ம விரும்புறோமோ அதே மாதிரி நம்ம உள் மனசோட, நம்ம ஆழ் மனசோட திறம்பட பேச, தொடர்பு கொள்ள கத்துக்கிறது ரொம்ப அவசியம். அதை எதிரியா பார்க்காம ஒரு கூட்டாளியா பார்க்கணும்.
சரி, அப்போ இவ்ளோ நேரம் பேசுனதை வச்சு ஒரு சுருக்கமா சொல்லணும்னா, ஆழ்மனம்ங்கிறது சின்ன வயசுலே, குறிப்பா முதல் ஏழு வருஷத்துல நிரலாக்கப்படுது.
ம் சொல்லுங்க.
அது தர்க்கத்தோட வேலை செய்யாது, பாக்கறதையும் கேட்கறதையும் அப்படியே பதிவு பண்ணும்.
ஆமா.
அது ஒரு விஷயத்த நம்புச்சுன்னா நம்ம பார்வையை கூட மாத்தி அதுக்கு ஏத்த மாதிரி யதார்த்தத்தை நம்ம வாழ்க்கையில ஈர்க்கும் சக்தியும் அதுக்கு இருக்கு.
அப்புறம் அது பழக்கப்பட்ட பாதைகளை தான் விரும்பும். ஏன்னா அதோட முக்கிய நோக்கம் உயிர் வாழ்றது. புதுசுன்னா அதுக்கு பயம்.
கரெக்ட். அதனால வெறும் மன உறுதியை மட்டும் வச்சு அதை மாத்துறது கஷ்டம். அதுக்கு பதிலா எண்ணம், மனக்காட்சி, உணர்ச்சி இது மூணு ஒத்துசைவா இருக்கணும்.
இதுதான் சாராம்சம் இல்லையா?
ஆமா. இந்த புரிதல் கிடைச்சிருச்சுன்னா நாம வெறும் சூழலுக்கு எதிர்வினை ஆற்றுபவர்களா இல்லாம உயிர் வாழ்றதை தாண்டி நம்ம ஆழ்மனசோட சக்தியை நமக்கு சாதகமா பயன்படுத்தி ஒரு கூட்டாளி மாதிரி அதோட சேர்ந்து வேலை செஞ்சு நாம உண்மையிலே விரும்புற வாழ்க்கையை நனவா உருவாக்க முடியும்.
இது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது.
நிச்சயமா. அந்த சக்தி நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கு. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு கத்துக்கிறது தான் விஷயம். ரொம்ப நன்றி. இப்போ இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. உங்க ஆழ் மனசோட இன்னும் சிறப்பா தொடர்பு கொள்ள, உங்க ஆசைப்படுற அந்த வாழ்க்கையை நோக்கி நகர, இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரே ஒரு முதல் படி அது என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.